sambagothumairava கிச்சடி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. சூடானதும் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி போடுங்க. அதோட கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. அப்போ நல்லா வதங்கும். வதங்கினதும் 2 பச்சை மிளகா, நல்லா சாப் பண்ண இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதும் பீன்ஸ், கேரட் நல்லா சின்ன சின்னதாக வெட்டிட்டு பட்டாணியோடு சேர்த்து போட்டுருங்க. அதோட ஒரு தக்காளி கட் பண்ணி போடுங்க. சம்பா கோதுமை ரவா ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் கட்டி சேராமல் இருக்கும். ஒரு கப் ரவைக்கு 3.5 கப் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க, கீழே அடி பிடிக்காத மாதிரி. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு கரெக்டாக 3 விசில் ஃபுல்லாக வச்சு 3 விசில் வச்சுருங்க. ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக வந்திருக்கு. கீழே அடி பிடிக்காமல் அழகாக வந்திருக்கும். சம்பா கோதுமை ரவைக்கு மட்டும் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இது அப்படியே வெஜ் பிரியாணி மாதிரி இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான், சம்பா கோதுமை ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதோட தயிர் வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.